Tamil Media பார்வையாளருக்கு வணக்கம். நம்ம இன்று சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் முனைவர் மஞ்சுளா அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
இப்போ அதிமுகவில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடியவங்களா இருக்கக்கூடிய இப்போ இபிஎஸ், ஓபிஎஸ், சசிகலா அவர்கள், இப்போ டிடிவி, இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்குள்ளே ஒரு ஒரு முரண்கள் இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ எடப்பாடி அவர்கள் தான் இப்போ அதிமுக ஓன் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும், இப்போ சசிகலா உள்ளே வராங்க அப்படின்னா எந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்குள்ள நடக்கும்னு பார்க்குறீங்க?
இப்போ வந்துட்டு அவங்க என்ன தென்காசியில இருந்து ஒரு இதுக்காக ஒரு அணி மாதிரி ஒரு ரோட் ஷோ மாதிரி வந்து கிளம்பி இருக்கிறாங்க. எனக்கு என்ன ஒரு இது கஷ்டம் அப்படின்னா, இவ்வளோ நாள் வந்து தேர்தல் பிரச்சாரம் அப்படி இப்படின்னு மக்களுக்கு வந்துட்டு ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைச்சிருந்து ஒரு சந்தோஷமா இருந்தாங்க. அப்புறம் இந்த மே மாதம்லாம் ஒரு லீவாக இருந்தது, பிள்ளைங்க கூட ஜாலியாக இருந்தாங்க. திடீர்னு ஒரு கண்டென்ட்டும் இல்லை, வாழ்க்கை போர் அடிக்குதுல்ல, அந்த நேரம் பார்த்து சரியாக வந்து குதிக்கிறாங்க. என்னன்னா, நான் தென்காசியிலேருந்து ஒரு பயணம் வரப்போகிறேன், இது உங்களுக்கு தேவைதானா? அதில் வேற பாதுகாப்புக்காக நிறைய பேர் வந்துட்டு அப்பாயிண்ட் பண்ணியிருக்காங்க இதுக்குன்னே பிரத்யேகமா அப்படின்னு. இப்போ இவங்க போகிற இடங்கள்லாம் மக்களை கூட்டத்தை இவங்களால சேர்க்க முடியுமா? ஏன்னா நம்ம பிரதமர் அவர்களினுடைய ரோட் ஷோவின் போதே, அந்த அணிவகுப்பின் போதே இருந்த அதே ஆடியன்ஸையே மறுபடியும் திருப்பி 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 கொடுத்ததை எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இந்த சூழல்ல இவங்க உண்மையிலேயே ஒரு வலுவான தலைவராக இருக்கின்றார் அப்படின்றத இதுவரைக்கும் அவங்க நிரூபிக்க இல்லை. அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த பொழுதும் இவங்களுக்கான எந்த முக்கியத்துவமும் இல்லை. இப்போ இந்த சூழல்ல திடீர்னு இவங்களை நோக்கி மக்கள் வருவாங்களா அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய கேள்விதான். இப்போ வரைக்கும் கட்சிக்குள்ள என்ன பேசப்படுது அப்படின்னு கேட்டா, சசிகலா அம்மையார் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு முகமாக இருக்கிறார். அப்போ ஏற்கனவே அதிமுகவுக்குள்ள அந்த குறிப்பிட்ட சமூகம், அந்த முக்குலத்தோர்னு சொல்லக்கூடிய, நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்ல வேண்டிய ஒரு சூழலா இருக்கு. அப்போ அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், இப்போ ஜெயலலிதா அம்மையார் வரும்பொழுது பக்கத்துல சசிகலா அம்மையார் வருவாங்க, ஒரு பக்கத்துல டிடிவி அவர்கள் வருவாங்க. அதனால நம்ம பிரதிநிதித்துவம் இருந்தது அப்படின்னு மக்கள் நினைச்சிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க இல்லை அப்படின்ன உடனே அப்போ நம்முடைய பிரதிநிதித்துவம் அதிமுகவில் இல்லை அப்படின்ற ஒரு நிலைக்கு இன்னைக்கு மக்கள் வந்துட்டாங்க, தொண்டர்கள்லாம் வந்துட்டாங்க, அல்லது ஆதரவாளர்கள் வந்துட்டாங்க. அதனால அவங்கள வந்து நம்ம உள்ளுக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு ஒரு பக்கம் வந்து பேச்சு ஓடிட்டு இருக்கு. இப்ப இந்த சூழல்ல தான் இவங்க வந்து தென்காசியிலேருந்து ஒரு பயணத்தை வந்து தொடங்கி இருக்கிறாங்க. அப்போ இந்த பயணம் என்பது கட்சிக்கு ஆள் சேர்ப்பதற்கான பயணமா இருக்குமா, அல்லது தன்னுடைய சமூகத்தவரை ஒன்றிணைக்கக்கூடிய பயணமா இருக்குமா அப்படின்னு எனக்கு ஒரு சந்தேகம் வரத்தான் செய்யுது. ஆனா இவங்க பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, நான் வந்து சாதியெல்லாம் பார்க்கறது இல்ல, நான் வந்து மதத்தை எல்லாம் பார்க்கறது இல்ல, நான் சாதியை பார்த்து முதல்வரை வந்து செலக்ட் பண்ணி இருந்தேன் அப்படின்னு சொன்னா எடப்பாடியார் அவர்களை வந்து நான் எடுத்திருப்பேனா? ஏன்னா அவர் வந்து வேற்று சமூகம் இல்லையா, அதனால நான் அவரை எப்படி வந்து சொல்லுவேன் அப்படின்னு ரொம்ப பெருந்தன்மையோட அப்படியே அப்பழுக்கற்ற ஒரு நபரை போலவே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்ப இவங்க தொடங்கி இருக்கக்கூடிய இந்த பயணம் என்பது கூட ஒருவேளை சாதிய ரீதியாக மக்களை வந்து ஒருங்கிணைக்கக்கூடிய ஒரு பயணமாக முடிந்து விடுமோ, அப்படி ஒரு ஆபத்து வந்துருமோ அப்படின்னு ஒரு இது விமர்சகரா எனக்குள்ள வந்து அந்த கேள்வி வந்து வந்துட்டு இருக்கு. அதனால இப்ப இவங்க இதை தாண்டி இந்த மக்கள்கிட்ட எல்லாம் ஆதரவு பெற்று இவங்க உள்ள வந்தாங்கன்னா எதை வச்சு வர போறாங்க? இவங்களுக்கு முதல்ல இது இருக்கா, கொடி இருக்கா? இவங்களுக்கு கொடியை வந்துட்டு எடப்பாடி அவர்கள் கொடுக்குறாரா? இல்ல. சரி, இவங்களுக்கு சின்னம் இருக்கு இல்லையா அதிமுகவுக்கு, அந்த சின்னத்தை இவங்களால பயன்படுத்த முடியுமா? அதுவும் முடியாது. அப்புறம் எதை வச்சு வந்து உள்ள வரப்போறாங்க? உள்ள வரும் பொழுதே இந்த சின்னத்தை கொடு, இந்த கொடியை கொடு அப்படின்றதுக்காக வரப்போறாங்களா? இல்ல எனக்கும் ஒரு உறுப்பினர் அப்படின்ற ஒரு அட்டை கொடுத்தா போறோம் அப்படின்னு வரப்போறாங்களா? இல்ல ஏன் பின்னாடி இருக்கக்கூடிய எல்லா ஆதரவையும் உங்களுக்காக நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி வரப்போறாங்களா? என்னன்னு தெரியல. ஒருவேளை அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு வந்து செய்தார்கள், அவங்களுடைய ஆதரவை எல்லாம் எடப்பாடி அவர்களுக்கு அப்படின்னு மாத்தி கொடுத்தாங்கன்னா, கை மாத்தி கொடுத்தாங்கன்னா உள்ள சேர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இல்ல இல்ல நான் வந்ததே இந்த இடத்துக்காக தான், அதனால அந்த இடம் இல்லாட்டி இங்கே உள்ள வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா யாருமே காப்பாற்ற முடியாது. இன்னைக்கு அதிமுகவை பாதுகாக்க வேண்டிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா திமுகவினுடைய வலுவான எதிர் நிலையில இருக்கக்கூடிய கட்சி அப்படின்னு சொன்னா அதிமுக தான். அப்போ அதிமுக இன்னைக்கு பலவீனப்பட்டு இருக்கு அப்படின்னா அதை உடனடியாக சரி பண்ண வேண்டிய வேலை எல்லாருக்கும் இருக்கு. அதனால்தான் டிடிவி அவங்கள சார்ந்த சில தொண்டர்கள் கூட இன்னைக்கு எடப்பாடியார் தலைமையின் கீழே வந்து இணைஞ்சிட்டாங்க அப்படின்றத நம்ம ஊடகத்துல எல்லாத்துலயுமே பார்த்தோம். அதனால இந்த சூழல்ல இவங்க வர்றது அப்படின்றது ரொம்ப பெரிய பலவீனம் தானே தவிர அதுல ஒன்றும் பெருசா ஆதாயம் அவங்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
இப்போ சசிகலா அவர்கள் வந்து ஓபிஎஸ், இபிஎஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் முன்னாடியே வந்து ஒரு தலைமை பொறுப்பை வந்து வகிச்சவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் இருந்து இருக்கு. இந்த நிலையில வந்து ஒரு தலைமை பொறுப்புல இருந்தவங்களே வந்து இவங்க புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது வந்து சரியான போக்கா?
ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, இவங்க சசிகலா அம்மையார் வந்துட்டு தலைமைக்கு வந்தாங்க அப்படின்னு சொன்னா ஓட்டு வச்சு தேர்ந்தெடுத்தாங்களா, இல்ல மக்கள் வந்து ஆதரவு கொடுத்தாங்களா? ஒண்ணுமே இல்லை. ஜெயலலிதா அம்மையாருடைய உதவியாளரா அவங்களுக்கு ரொம்ப நெருக்கமா நிழலா இருந்தவங்க அவ்வளவுதானே தவிர இவங்களுக்குன்னு என்ன தனிப்பட்ட கொள்கை இருக்கு, இவங்கன்னு அந்த கட்சிக்கு என்ன வந்து செஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா? இல்ல. ஒருத்தருடைய உதவியாளர் அல்லது ஒருத்தருக்கு நெருக்கமானவர் அப்படின்றதுனாலேயே நீங்க ஒரு பொறுப்புக்கு வர்றீங்கன்னா இதை விட அவமானம் இருக்க முடியுமா?
யோசிச்சு பாருங்க. இப்போ ஒரு ஆசிரியர் பதவி, ஆசிரியர் பொறுப்புக்கு வரோம் அப்படின்னு சொன்னா வேலைக்கு அப்படின்னா, அப்போ நம்ம படிச்சிருந்தாதான் அந்த இடத்துக்கு வர முடியும். இல்லை அந்த பள்ளிக்கூடம் நடத்துறவங்களுக்கு வந்துட்டு இவங்களை தெரியும், அதனால இவங்களை கொண்டு போய் ஆசிரியரா போடுங்கன்னா அவமானம் வெக்கமா இல்லையா அது? அப்புறம் எப்படி இவங்க வந்துட்டு பெரிய நான் வந்துட்டு தலைமை பொறுப்புல இருந்தேன், என்ன போய் இறக்கி விட்டாங்கன்னா, தலைமை பொறுப்புல இருக்கிறதுக்கான தகுதி முதல்ல உங்களுக்கு இருக்கா? அப்படியான தகுதி என்ன வச்சிருக்கீங்க? இப்போ ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்போ உங்களால அது இருந்தாவது ஒரு வார்த்தை பேசியிருக்க முடியுமா? அவங்க ஏதாவது ஒண்ணு தப்பா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னா அதை எடுத்து இல்லம்மா இப்படி இருக்கக்கூடாது, இப்படியா மாத்தணும் அப்படின்னு சொல்றதுக்கான திராணி இருந்திருக்கா உங்களுக்கு? அப்போ எல்லாரையுமே வந்துட்டு வாய் மேல கை வை அப்படின்ற மாதிரியே வச்சிருந்தாங்க அவங்க. அந்த சூழல்ல இருக்கும் பொழுது இவங்க திடீர்னு வந்துட்டு அவங்க இறப்பின் காரணமாகவே வந்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அதை வச்சுட்டு எப்படிங்க தலைமைன்னு ஏத்துக்க முடியும்? இப்போ எம்ஜிஆர் வந்து இறந்த காலகட்டங்கள்ல அவருடைய மனைவி ஜானகி அம்மையார் வந்து கட்சியினுடைய பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்க. அப்போ அன்னைக்கு வந்து ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்தவங்க எல்லாருமே ஜானகி அம்மையாருக்கு தான் ஆதரவா இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எங்க அவங்கள பத்திய பேச்சு இருக்கா? ஆனா ஜெயலலிதா அம்மையார் தன்னுடைய ஒரு அதிகார, தன்னுடைய செல்வாக்கை வந்து நிரூபிச்சு அதை வந்து எடுக்கிறாங்க, கைப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறோம். ஆனா இங்க அந்த மாதிரியான ஒரு சூழல் இருந்ததா? ஒருத்தர் இல்லை அப்படின்றனாலேயே இப்போ சில வீடுகள்ல, சில இடங்கள்ல அரசு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அப்பா ஏதோ ஒரு விபத்தின் காரணமாக இறந்துடுறார். அப்போ அரசு உத்தியோகத்துல இருந்தாரே, அந்த குடும்பத்தை பாதுகாக்கணுமே அப்படின்றதுக்காக அவருடைய மகனுக்கு அந்த வேலையை வந்து கொடுப்பாங்க. அதுக்காகவே அந்த மகன் வந்து தகுதி பெற்றவர்னு ஆயிடுமா அப்படின்னு கேட்டா இல்ல. அந்த மாதிரி ஒருத்தருடைய இழப்பின் காரணமாக நீங்க வந்து உட்கார்ந்துக்கிட்டு நான் தான் தலைமை அப்படின்னா பாக்குறவன் சிரிப்பான், வாயில சிரிக்க மாட்டான். அந்த மாதிரிதான் இன்னைக்கு வந்து நடந்துட்டு இருக்கு. அதனால இதை வச்சு இவங்களை வந்துட்டு தலைமை பொறுப்போட இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் ரொம்ப வெட்ககரமான பேச்சு. இவங்க வந்துட்டு ஒரு நபரை முதல்வரா வந்து சொல்லிட்டு போறாங்க சிறைக்கு போறதுக்கு முன்னாடி. அப்படி போறதுக்கு முன்னாடி இவங்க எந்த நபரை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்றத யோசிச்சு பாருங்க. எடப்பாடியார் அவர்கள் ரெண்டாம் கட்ட தலைவராக இருந்தாரா அன்னைக்கு? இல்ல. அப்போ இவர் சொல்றதுக்கெல்லாம், சசிகலா அம்மையார் சொல்றதுக்கெல்லாம் ஆமா ஆமா அப்படின்னு தலையாற்றவரை பார்த்து தானே போட்டிருக்கீங்க. அப்புறம் உங்களுக்கு என்ன அக்கறை இருக்கு இந்த நாட்டின் மீதோ, இந்த மக்களின் மீதோ, இந்த கட்சியின் மீதோ என்ன அக்கறை இருக்கு? உங்க மேல மட்டும்தான் உங்களுக்கு அக்கறை இருந்தது. அதனால தான் நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா, நமக்கு போயிட்டு வெளில வந்ததுக்கு அப்புறமா மறுபடியும் இந்த பதவியை கொடுக்குற மாதிரியான ஒரு ஆளை பார்க்கணும்னு. ஆனா சட்டம் என்ன பண்ணிடுச்சு, அந்த இது தவறு வந்துட்டு குற்றம் நிரூபணமானதால் ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் உங்களால அரசியல் பொறுப்புக்கு வரவே முடியாது அப்படின்னு செஞ்சு வச்சிடுச்சு. இதுக்கப்புறமாவது அமைதியா இருந்திருக்கலாம், அல்லது கட்சியை வந்து பலப்படுத்தக்கூடிய பணியை பண்ணலாம், அப்போ கூட நான் வந்துட்டு பொறுப்புக்கு வருவேன், நான் தலைமைக்கு வருவேன் அப்படின்றது ஒரு கூச்சமா இருக்கு சொல்றதுக்கே. எப்படி இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்கன்றது நமக்கு புரியல.
இப்போ சசிகலா அவர்கள் தான் வந்து எடப்பாடி அவர்களை வந்து முதல்வர் பொறுப்பில் உட்கார வச்சுட்டு போயிருந்தாலுமே கூட இப்போ அவங்க ஒரு உறுப்பினராக கூட உள்ள விட மாட்டேங்கிறாரு எடப்பாடி அவர்கள். இந்த நிலையில வந்து சசிகலா அவர்கள் சமீபத்தில் நான் அரசியலுக்கு மீண்டும் வந்துட்டேன்னு சொல்லி ஒரு ரீஎன்ட்ரி அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பத்திரிகையாளர் மத்தியில் வந்து பேசியிருந்ததெல்லாம் பார்த்தோம்.
ம்
இப்போ ஆளக்கூடிய திமுக அரசையும் வந்து விமர்சித்து நிறைய விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாங்க.
ம்
அதிமுகவுக்கு ஆலோசனையும் அந்த பத்திரிகை யார் மத்தியில் வந்து அவங்க பேசியிருந்ததை பார்த்தோம். இந்த நிலையில இப்படி அவங்கள வந்து புறக்கணிக்கும் பொழுது அவங்களோட ரியாக்ஷன் அப்படிங்கிறது வந்து இப்போ நடைப்பயணம் அளவுக்கு போயிடுச்சு. இதுக்கப்புறம் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்னு பார்க்குறேன்.
இப்போ அவங்க என்ன யோசிக்கிறாங்கன்னா, மக்கள் வந்துட்டு நம்மளை அப்படியே திரட்டி கொண்டு வந்து தூக்கி கொண்டு வந்து அங்க நிறுத்திடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. ஆனா அது வந்து உண்மையா இருக்குமான்னு தெரியல. ஜெயலலிதா அம்மையார் இருந்தப்பவே அவங்க வந்துட்டு அந்த கல்யாணத்துக்கு அப்புறமா ஒரு தேர்தல் நடந்து அதுல தோத்துடுறாங்க இல்லையா, அப்போ சசிகலா அம்மையாரை வெளியேத்திட்டாங்க. இவங்களாலதான் இவ்வளோ கேடு வந்தது, இல்லாட்டி இந்த மாதிரி ஒரு ஆடம்பரமான ஒரு கல்யாணத்தை பண்ணி நானே என்னுடைய ஆட்சிக்கு வந்துட்டு முற்று சமாதி கட்டியிருக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு மனம் திருந்தி இந்த அம்மாவை வந்துட்டு வெளியேத்திட்டாங்க. அப்போல இருந்து பாருங்க, இது வந்துட்டு ஒரு விடாது கருப்பு மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. அதுக்கப்புறமா ஜெயலலிதா அம்மையாருடைய நெருக்கமான பல அந்தரங்க விஷயங்கள் வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஏதோ சில, அதனால மறுபடியும் வந்து உள்ள சேர்த்து கொள்ளக்கூடிய ஒரு நிலைப்பாடு ஏற்பட்டுடுச்சு. ஆனா இன்னைக்கு எடப்பாடியார் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவரோட குடுமி ஒன்றும் அவங்க கையில இல்லை. அதனால அவர் வந்துட்டு என்ன நினைக்கிறாருன்னா, சரி இந்த அம்மாவால என்ன பயன், வேணா சொல்ற மாதிரி அந்த சமூகத்தை சார்ந்த மக்களினுடைய ஆதரவு வேணா நமக்கு கிடைக்காம இருக்கு, ஏன்னா நம்ம வந்து மாற்று சமூகமா இருக்கிறோம் அப்படின்றதான் அவர் இப்போதைக்கு யோசிச்சுட்டு இருக்கிறார். அதனால உள்ள வந்தாங்க அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த உள்ள வர்றதுக்கான வேலை திட்டமா என்ன எடுத்திருக்காங்கன்னா, முதல் கட்ட இதுவாக பயணத்தை வந்து கையில எடுத்திருக்கிறாங்க. இந்த பயணத்துல மக்கள் தான் வந்து தீர்ப்பு சொல்லணும். ஏன்னா மக்கள் ஒரு தீர்ப்பை எழுதிட்டான்னா அதுக்கப்புறம் நம்ம யாருமே அதுல வந்து ஒண்ணுமே செய்யவே முடியாது. அப்போ உண்மையிலேயே கட்சியில இருக்கக்கூடிய அல்லது அதிமுக ஆதரவாளர்கள் இவரை கொண்டு வந்து அங்க கட்சிக்குள்ள கொண்டு வந்து நிறுத்திட்டாங்கன்னா அதுக்கு மேல யாருமே ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா அப்படி ஒரு சூழல் இருப்பதாக எனக்கு தெரியல. இவங்க பேசும்போதெல்லாம் பக்கத்துல ஒரு அம்மா நின்றுட்டு நல்லா ஒண்டையா ஒண்டையா ஆட்டுறாங்க. எனக்கு பார்க்கும்போது ஜெயலலிதா அம்மையார் சசிகலா அம்மையார் இருந்த மாதிரி இப்போ சசிகலா அம்மையாருக்கு இன்னொரு ஒரு பெண்மணி வந்து இருக்கிற மாதிரி தெரியுது தவிர வேற அதை தாண்டி ஒரு ஆளுமை பண்போட என்ன செஞ்சிருக்கிறாங்க. இப்போதைக்கு வந்துட்டு இவ்வளோ பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு, அதை வந்துட்டு நீங்க பத்திரிகையில வந்து சொல்லிட்டு இருக்கிறீங்க, அல்லது இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியை வந்துட்டு நீங்க விமர்சனம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி உங்களுடைய பங்களிப்பு அப்படின்றது என்ன, இந்த மக்களுக்கு நீங்க என்ன செய்ய வரீங்க, இந்த சமூகம் உங்களால என்ன பயன்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டா ஒண்ணுமே இல்லையே. அப்புறம் எப்படி இந்த பயணத்தின் வழியாக உங்களை எல்லாரும் அப்படியே அழகா தூக்கிட்டு போய் கட்சிக்குள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க, அந்த கோட்டைக்குள்ள கொண்டு போய் வச்சிருவாங்க, அடுத்த 26ல ஒரு பெரிய மாற்றத்தை உண்டாக்கலாம் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் ஒரு பகல் கனவு தான். இத்தனை வயசுக்கு அப்புறமாவும் அவங்க இயங்கறதுக்கு ஏதோ ஒரு விதத்துல வந்து இந்த சிந்தனை, இந்த யோசனை வந்து காரணமா இருக்கு அப்படின்றது தான் நான் புரிஞ்சுக்கிறேன். மற்றபடி இதுலெல்லாம் ஒன்றும் பெருசா ஒரு மாற்றம் வரும் அப்படின்றது எனக்கு தோணலை.
சசிகலா அவர்களுக்கு வந்து பலம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் சொல்லக்கூடியதை பார்க்க முடியுது. ஆனால் வந்து அவங்க 2021 வந்து பெங்களூர்ல இருந்து ரிலீஸ் ஆகி வரும்பொழுது மக்கள்லாம் ரொம்ப அலாது கூட்டம்லாம் ரொம்ப ஓவராக இருந்துச்சு, அப்படி வரவேற்றாங்க, அவ்வளோ கூட்டம், அந்த மாதிரியான ஒரு செய்திலாம் இருக்கே.
ம் ம் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு கிராண்ட் welcome கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதுக்கு பின்னாடி என்ன விளையாடி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். மேல இருந்து பூ கொட்டுறது என்னமோ, அந்த கார்ல வந்துட்டு காருக்கு
கார் போவே வழி இல்லாத மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு. ஃபுல்லாக பூ போட்டு மூடி இருக்குது காரே வந்து, ஒரு ஆள் தள்ளிக்கிட்டுலாம் வர்றாரு அந்த பூவெல்லாம்.
ஆமா ஆமா அதாவது மண்ணு போட்டு மூட வேண்டிய வயசுல வந்துட்டு பூவை போட்டு மூடிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிதான் புரியுது. ஒரு நபர் வந்துட்டு இதுக்காக ஊழல் குற்றம் சுமத்தப்பட்டு அந்த குற்றம் நிரூபணமாகி ஜெயிலுக்கு போயிருக்காங்க. அவங்க வெளியில வரும்போது இப்படியான ஒரு வரவேற்பு கொடுப்பீங்கன்னா அந்த மக்கள் எப்படிப்பட்ட மக்கள்னு யோசிச்சு பாருங்க.
எங்களுடைய பல்வேறு கேள்விகளுக்கு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி.